அண்மை செய்தி, delhi முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மேலும் ஒரு பெண் விவசாயி பலியாகி இருக்கிறார். கனோரி எல்லையில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் அருகே உள்ள நர்வானா ஜாக்கல் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய பெண் விவசாயி சுக்மீந்தர் கவுர் உயிரிழந்திருக்கிறார். delhi முற்றுகை போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயி சுக்மீந்தர் கவுர் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். delhi முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மேலும் ஒரு பெண் விவசாயி பலியாகி இருக்கிறார். கனோரி எல்லையில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகள் அருகே உள்ள நர்வானா ஜாக்கல் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய பெண் விவசாயி சுக்மீந்தர் கவுர் உயிரிழந்திருக்கிறார். delhi முற்றுகை போராட்டத்தில் உயிரிழந்த விவசாயி சுக்மீந்தர் கவுர் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது delhi சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.